I thank of you.
I thank you.
I could do that.
I could do that.
I will be.
I will be.
Mister God.
God. சொல்லுங்க சொல்லுங்க.
I'm not B S C, I'm still B S C. I could do that. I will be. That is thank.
என்னது, என்ன படிச்சிருக்கீங்க?
Sir, இவரை மாதிரி ஒருத்தர் இருந்தா வாழ்க்கையில எவனுமே சாவணும்னு போனா கூட போக மாட்டோம் சார்.
ம். எங்க யார் மாதிரி?
இன்னும் உங்களை மாதிரி தான் கண்டிப்பா.
ஆ, கண்டிப்பா.
கடவுளையா நீங்க சார்?
கடவுள்.
எல்லாரும் சிரிக்கணும்னா நான் சிரிச்சே ஆகணும். நீங்க தான்ப்பா என் அப்பா, என் செல்லண்டி செல்லண்டி. நான் யாரு எனக்கு எதுவும் தெரியவில்லை, என்ன கேட்டா நான் சொல்ல பதிலும் இல்லை.
என்னை இந்த பூமி கொண்டு வந்த சாமி யாரத்தான் கேட்டானோ.
என்ன பண்றீங்க பிஹெச்டி முடிச்சுட்டு?
பிச்சைக்காரன் B S C glider.
Ah
I thank of you, I can do that. உட்காந்து கால் நீட்டினு வச்சுங்க, அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா பிச்சை வரும்.
ஆ ஆ
அந்த பிச்சையை அப்படியே நான் எடுத்துன்னு போய் என்னால் முடிஞ்சவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா செலவு பண்ணிட்டு, நான் ஒரு ஐம்பது அறுபது ரூபா செலவு பண்ணிட்டு வந்து படுத்துக்குவோம் சார்.
ஆ ஆ ஆ எங்க படுத்துக்குவீங்க?
எங்க
என்ன சிரிச்சுக்கிட்டே?
பஸ்ஸை விட்டு இறங்கணும் சார்.
ஆ ஆ
அச்சாம்பாரு பேக்ரவுண்டு பேண்ட்டு மாட்டி இழுத்து அடிச்சு மாதிரி இவ்வளோ அகலம் காயம்.
ஆ
நானும் இந்த பத்து மாசமா அதே சார்.
ஆ
அப்பவும் சிரிப்பு தான்
அண்ணா சரிண்ணா, நீங்க எந்த ஊருண்ணா நீங்க?
சார். எனக்கு நேட்டிவ் விழுப்புரம் சார்.
ஆ
ஆனால் நான் எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் கோச்சிக்கணும் சார்.
ம்.
வந்து ஏழு வருஷம் ஆச்சு.
இங்க வந்து ஏழு வருஷம் ஆச்சா?
ஆமாம் சார், நான் இது வரைக்கும் போகவே இல்லை சார்.
ஆ ம்.
நான் போனேன்னா ஏதாவது பிச்சை எடுத்த காசு, வேலைக்கு போகிற காசு இதெல்லாம் எடுத்துன்னு போய் அம்மா கிட்ட ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வருவேன்.
ஆ ஆ ம். ஆ
என்னம்மா நீ வந்து ஏ எனக்கு ஏன்பா இவ்வளோ அப்படின்வாங்க. அம்மா வச்சுக்கோமா, வச்சுக்கோ.
ஆ ஆ கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
Married sir.
மேரிடா? ஆ, என்ன பண்றாங்க ஒய்ஃப்?
அதான் இறந்து போயிடுச்சே.
எப்ப இருந்தாங்க?
அட லூசு, அதை கேட்டா நான் அழுதுருவேன் சார்.
சொல்லவே இல்ல, அப்புறம் லூசுங்கிறீங்க நீங்க. சரி சொல்லுங்க, பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
இருக்கு சார், ஒரே பொண்ணு சார்.
என்ன பண்றாங்க? ஆ, என்ன பண்றாங்க?
என் தங்கச்சி வீட்டில் தான் இருக்கு.
அப்படியா?
நான் அப்பன்னு சொல்லாதீங்கம்மா, அப்பன்னு நான் சொல்பேன்.
ம்.
வலிக்குதுப்பா.
வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாய்விட்டு அழவும் வசதி இல்லை. வெந்த புண்ணில் அல்லவோ வேலும் பாய்ந்தது.
சரி, நீங்க திரும்ப அப்- அம்மா வீட்டுக்கு போய்க்கலாம்ல?
அந்த சார் அவங்கள கூப்பிடணும் சார், அதான் சார் மரியாதை.
ம். சரி, இப்படி எத்தனை நாளைக்கு இருப்பீங்க நீங்க?
உங்களை மாதிரி நல்லவங்க நாலு பேர் கிடைக்க மாட்டாங்களா?
கிடைச்சு என்ன பண்ணுவாங்க?
ஒரு வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்க போது
என்ன அந்த கலெக்டர் ஆயிரலாமா?
இதுக்கு மேலே எப்படி சார் நான் கலெக்டர் ஆக முடியும்?
கஷ்டம் கஷ்டம்.
I thank I thank of you, I can do that.
சரி.
ஒன்று தெரியுங்களா, கபாலிக்கு ஒரே ஒரு இது, நெருப்புடா நெருங்குடா துடிப்புடா சார்.
ஆ அடேப்பா. ஆ ஆ ஆ
உடனே ரஞ்சித் பார்த்தாரு, என்ன வயசான ரஞ்சித்
அண்ணே, கபாலி டைரக்டர் யாருண்ணே? அண்ணே எப்படிண்ணே தெரியுது?
நான் படைச்ச மூளைய என்னுடைய வேலைய வெளிய நான் சொல்லாதவன்.
நல்லாடா முகவரி போடா.
தலையா தலையா தலை அஜிதா?
ஆமா,
ஐ நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க?
ஏதோ இருந்துட்டு போனோம் சார், கர்மாந்திரம். நானும் கட்டிங் சேவ் பண்ணி ஒரு டை அடிச்சுட்டு ஒரு ஆள் உருமாற்றம் பண்ணிடலான்னு பார்த்தா விட மாட்டேறானுங்க.
சரி, இப்ப நான் உங்களை எல்லாம் கட்டிங் கிட்டிங் எல்லாம் பண்ணி எல்லாம் சரி பண்ணி உங்க வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டா?
ம் ஐயோ, வீட்டில் மட்டும் என்ன சேர்க்காதீங்க சார்.
ஏண்ணே?
சார் நான் என்னைக்கும் சிகப்பு தான் சார். சார் என்ன சார் ரெண்டு பக்கம் ரெண்டு கேமரா வச்சு நிற்கிறாங்க?
ம்
ஐயோ, என்ன நீங்கள் கேவி ஆனந்தா?
ரெண்டு
நீங்கள் உண்மையான இயக்குனர் தானே?
இல்ல, ஏன் கேக்குறீங்க?
இல்லை, எந்த அளவுக்கு என்னை தட்டி கொடுத்து மிஸ்டர் மணிரத்னம் சார் மாதிரி என்னை பெரிய ஆளாக்குறீங்களே, அப்போ நீங்கள் மணிரத்னம் தானே? என்ன ஒருத்தன் கேட்பான், நீ என்னடா கஞ்சா அடிச்சியா அப்படின்னு கேட்பான்.
ஆ
நான் சொல்வேன், டேய் கஞ்சா அடிச்சவனுக்கும் குடிச்சவனுக்கும் வித்தியாசம் தெரியாதாடா, பொறிக்க நாய.
பொறுக்கி நாய் கஞ்சா குடிச்சிருக்கிற, கஞ்சா அடிச்சிருக்கிறேன்ட்டான் பொறுக்கி நாய்.
ஆ
உங்களுக்கு அண்ணன் இருக்காரா?
என்ன பாத்தியா?
உங்களுக்கு அண்ணன் இருக்காரா?
ஆ அவன் தான் செங்கல்பட்டு சர்வேயர், பெரிய ஆள், பங்களா கிங்களாலாம் வச்சிருக்கானா சொல்லுவாங்க.
ஆ ம் ஆரியா?
நான் போய் பார்த்தது இல்லை. ஆ ஆரியா, அப்பா அவ்வளோ பெரிய ஆளு ஹோட்டலு வச்சிருக்கான் சார்.
ஆ பா ஆ
ஹோட்டலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்க போயிருக்க.
ஹோட்டலுக்கு போய் கலாய்ச்சிருவேன்.
ஆ
அது வந்து சாருக்கு என்ன வேணும்னு, சாருக்கு நானூறுரூவா பணம் வேணும், பரவாயில்லையா அப்படின்னு.
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் பூஜா.
வந்தா அம்மா ஹோட்டலில் சாப்பிடுவேன்.
ஆ, அம்மா ஹோட்டல்ல. ஆ, நல்லா இருக்கா அம்மா ஹோட்டல்ல சாப்பாடு?
Weight sir, neat sir, தடி sir, கொயிட்டு sir, good sir.
Weight neat கொயிட்டு sir, Good. அடேங்கப்பா, டிஆர் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே.
இங்க பாருங்க, வில்லிவாக்கத்துல வாங்க, ஸ்டேஷன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆ ஆ
எல்லாம் சுத்தம் பண்றவன் நான் தான்.
ஆ
I think of you, I can do that, you will be the tank. You can do that.
definitely.
Yeah, I can do that.
Yeah yeah you you can do that. இல்ல, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதான் இந்த நகை தொழில் பயிர்.
நகை தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா?
அழுமாடுவலுமா ஸ்மைல் செட்டாய்.
சேட்டை
ஆ, ஸ்மைல் சேட்டை.
அங்கிருந்தா வர்றேன் நானு.
அப்படியா சார்?
ஆ
நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார், ஸ்மைல் சேட்டை.
ஐ ஐ
ஐ ஐ ஐ
ஐ ஐ ஏங்க, நீங்க அமெரிக்கா டூர் போனப்ப பாத்திருக்கீங்களா?
சார், ஒன்று தெரியுங்களா?
ஆ
இது கனடா,
ஆ கனடா. ஆ
அது வரைக்கும் போயிருக்கு சார் ஸ்மைல் சேட்டை.
ஸ்மைல். வாவ்.
சார் நீங்க டீ சாப்பிடுங்க.
நான் டீ பழக்கமே இல்லைண்ணே.
அத ஒய்யால நீ என்ன மட்டும் வாங்கி கொடுத்து ஏமாத்துறியா?
ஏன் என்னத்தை ஏமாத்தி விட்டாங்க உங்களுக்கு?
சும்மா எழுதுற மாதிரி பண்ணுமா.
சரி அண்ணா, நான் இங்க பாருங்க, நான் விளையாட்டுக்கு பேசல, நான் ரொம்ப சீரியஸாவே கேக்குறேன்.
ம் ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சார்.
நம்ம டீம்ல ஸ்கிரிப்டுக்கு ஆள் தேவைப்படுது,
கண்டிப்பா நான் வரேன் சார்.
வந்து சேர்ந்துக்கிறீங்களா? ஸ்கிரிப்ட் உங்க அளவுக்கு நகைச்சுவை யாரும் பண்றது இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
ம்
Script writer Prakash Raj, script writer.
Prakash Raj.
ம் என்ன ரங்கோலி கோலமாட்டு இருக்குது. சரிங்க பாருங்க, நான் சொன்னேன்ல நம்ம டீம்ல ஸ்கிரிப்ட் ஒஸ்டா எழுதுறாங்க, நீங்க வந்து சேர்ந்துக்குங்கன்னு.
ம் ம்
அந்த ஒஸ்டா எழுதுற ஆள் இவருதான்.
ம்
போட்டோ எடுத்துக்கோங்க.
சார் உங்க கூட இருக்காருன்னா ஒரு பெரிய படைப்பாளியா வந்துடலாம்ல.
கண்டிப்பா ஸ்கிரிப்ட் தான் எழுத மாட்டேங்கிறாரு.
அட லூசு.
ம் ஷெரீப், ஷெரீப் கூப்பிடலாம்.
வாங்க.
அவன் பேர் ஷெரீப்.
ஆ ஷரீஃப் ஐயா வாங்க ஐயா.
ஷெரீப் பெண்கள் கூட்டம். ஷெரீப் பின்னாடி அலைப்பாயுது.
ஆ ஆமா ஆமா ஆமா, அலையுது, அலைப்பாயுது, அலைப்பாயுது.
ஆஹ் அலைப்பாயுது பெண்கள். பாத்தீங்களா, என்னை விட்டீங்க பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் பேசிட்டு. பாருங்க, நீங்க கை போட்டுங்க.
ஐயா இருக்காரு, ஐயா இருக்காரு. கபாலிடா, நெருப்புடா, நெருங்குடா, சுருங்குடா, அடங்குடா,
கபாலிடா, நெருப்புடா, நெருங்குடா, சுருங்குடா, அடங்குடா, அண்ணன்டா, ஏ அண்ணன்டா, அண்ணன்டா.
தம்பிடா, தம்பிடா, தம்பிடா. கலக்க போவது யாரு? நீதான். நினைக்க போவது யாரு? நீதான்.
உன்னை அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்? கண்ணில் நீர் வழிந்தால் என்னை அன்றி யார் துடைப்பார்? யார் இவர்கள் மாயும் மானிடர்கள், ஆட்டி வைத்தால் ஆடும் பாத்திரங்கள்.
வணக்கம். வர்தான்னு சொல்லிட்டு ஒரு புயல் வந்து சென்னையை நோக்கி நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வந்துகிட்டு இருக்கு. ஸோ யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா நியூஸ் சேனல்ஸும் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் புயல் முடிகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எப்பா சாமி எவ்வளவு பெரிய புயல். ஏன்னா எல்லா மரங்களும் தெருவில் வந்து விழுந்துருச்சு. மொத்தமா ஸ்ட்ரீட் லைட்ஸு, கரண்ட் கம்பி, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மொத்தமா எல்லாத்தையும் சாச்சிருச்சு. ரோட்ல இங்கிருந்து அந்த பக்கம் போறதுக்கே வழி இல்லாம எல்லா மரமும் கீழே விழுந்து கிடக்குது. இப்படி மொத்தமா விழுந்து கிடக்கிறப்ப இதெல்லாம் சரியாகிறதுக்கு சென்னை இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு கண்டிப்பா ரெண்டு வாரமாவது ஆகும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தப்பதான் ரெண்டே நாள்ல இயல்பு நிலைக்கு சென்னை திரும்பிச்சு. ஓரளவுக்கு எல்லா ரூட்ஸும் கிளியர் ஆகி ஓரளவுக்கு எல்லா வீட்லயும் கரண்ட் திரும்ப வந்து இப்படி ரெண்டே நாள்ல சென்னை இயல்பு நிலைக்கு திரும்புறது எப்படி, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு யோசிக்கிறப்ப கண்டிப்பா இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு இருந்துட்டே தான் இருந்திருக்கும். பண்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் அது மட்டும் நாங்க கொடுத்துட்றோங்க.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை கொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.